என்ன இப்போ ரெண்டு பேருக்கும் என்ன? ஆ என்ன ரெண்டு பேருக்கும்? ஆ ஆ ஆ ஆ பின்ன ஆ அப்படியே சோஃபா கடியில் என்ன பார்க்குற? ஆ ஆ ஆ ஆ ஆ யார் போனாலும் நீ போக மாட்ட, எனக்கு தெரியும். நீ போக மாட்ட. ஆ ஏன் போவ? ஆ நீ போக மாட்ட, எனக்கு தெரியும். ஆ ஆ என்ன இங்கே பாரு, நல்லா பாரு, நல்லா பாரு, ஃபோனை பாரு, ஃபோனை பாரு, இங்கே பாரு. உன்னை ஒரு ஃபோட்டோ எடுக்கட்டா? ம் நீ போக மாட்டேன்னு தெரியும்டா. டேய் டேய் டடாய், இரு வரேன், இரு. ம் இரு வரேன். இங்கே பாரு, இங்கே பாரு, ஐ இங்கே பாரு. வா, வரியாண்ணா? ஐ நீ மேலே உட்காந்துட்டு என்ன பண்ணுற? கீழே இறங்கு, இறங்கு கீழே. எல்லாம் சைடில் ஒதுக்கி வச்சுருக்கலாம் பாரு வாயில்.
நான் குடிக்கல. நான் மூக்கு குட்டி இன்னொன்று மூக்கு பெரிய வாய்.
ஆமாம், அது சைஸுக்கு இத்தினோண்டு தான் இருக்கும் மூக்கு. நீ திரும்பி பார்க்கறானா பாரு, எப்படி திங்கிறான் பாரு. ஏ பாட்டா, ஒரு போஸ் கொடு ஃபோட்டோக்கு. பாருடா டேய்,
நோ
தோல் கூட திங்கிறான் பாரு.
நோ நோ, ஒன்று விடுறதில்ல. அதுதான்.